இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேசிக் ஒர்க் அவுட், அதாவது single bar, double bar, Thandal. அதாவது நீங்கள் பேசிக் ஒர்க் அவுட் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட பிரேம் ரொம்ப நாளைக்கு நிற்கும். அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அப்பர் பாடிக்கு உண்டான பேசிக் ஒர்க் அவுட்டு. இதை நம்ம தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். அதாவது சிங்கிள் பாரில் ஒரு பதினஞ்சு கவுண்டு, டபுள் பாரில் ஒரு இருபத்தஞ்சி கவுண்டு, தண்டாலில் லாங் அண்ட் க்ளோஸ் மொத்தம் முப்பத்தஞ்சு கவுண்டு இதில் தண்டாலில் மட்டும். ஆக இதை மூணையும் தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும்போது உங்களோட பிரேம் வந்து ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஒரு வேளை ஒர்க் அவுட் செய்ய கேப் விட்டு கூட வருவீங்கன்னு வச்சுங்க, அப்போது உங்களோட பிரேம் இந்த பொசிஷன், அதாவது ஃபேட் போட்டிருக்கலாம் அது வேறு, ஆனால் உங்களோட பிரேம் அந்த அமைப்பு அப்படியே இருக்கும். ஒரு மூணு மாதம் நீங்கள் ரிட்டன் மறுபடியும் ஒர்க் அவுட் ஆரம்பித்தா உங்களோட பிரேம் வந்து பழைய பொசிஷனுக்கு வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த single bar, double bar, Thandal இந்த மூணும் உங்களுக்கு அப்பர் பிரேமோட நல்ல ஸ்ட்ரெச்சர் கொண்டு வரும். இதை தவறாமல் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல்ல சிங்கிள் பாரு. சிங்கிள் பாரில் கண்டினியூவாக ஒரு பதினஞ்சு கவுண்ட் செய்கிறோம். பார்த்துங்க, இந்த மாதிரி நம்மளோட பம்பிங் லேட்ஸு, அதாவது அப்பர் பிரேம் வயிற்றுலேருந்து உங்களுக்கு அப்பர் பிரேம் வரைக்கும் எப்படி லோட் ஆகுதுன்னு நல்லா கவனிச்சு பாருங்கள். இது தொடர்ச்சியாக பதினஞ்சு கவுண்ட் செய்கிறோம். அடுத்ததாக டபுள் பாரு. டபுள் பாரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம் எவ்வளோ, அதாவது உடம்பு அகலம் கம்மியாக இருக்கும் இல்லையா, அதேமாதிரி மேல் அப் பாடியிலிருந்து கீழே வயிறு வரைக்கும் உங்களுக்கு நல்லா டெவலப்மெண்ட் தெரியும். அதாவது நம்ம குறிப்பாக நம்ம உடம்பு அகலப்படுத்தி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒர்க் அவுட்டாக இருபத்தஞ்சி கவுண்ட் கண்டினியூவாக செய்கிறோம். அதாவது சிங்கிள் பார் முடிச்சோன்னா அப்படியே சிங்கிள் பாரில் பதினஞ்சு கவுண்டு, இப்போ டபுள் பாரில் இருபத்தஞ்சி கவுண்டு. இது முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது Thandal. Thandal வந்து ஒரு முப்பத்தஞ்சு கவுண்ட், அதாவது single bar, double bar, Thandal. Thandal வந்து ஃபஸ்ட்டு கையை ஷோல்டர் லெவல் வச்சு செய்கிறோம். அடுத்தது க்ளோஸ் பொசிஷன். இந்த மாதிரி முப்பத்தஞ்சு கவுண்ட் இது மூணுமே கண்டினியூவாக செஞ்சிடும் நம்ம. அதாவது எப்பவுமே பேசிக் ஒர்க் அவுட்டு நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஃப்ரேம் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்கும். அதுக்காக தான் நம்ம சிங்கிள் பார், டபுள் பார், தண்டால்னு கண்டினியூவாக இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நாள் கழித்து பார்த்தாலும் ஃப்ரேம் நல்லாயிருக்கும்.